ஹலோ மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து பல்லாவரத்தில் வந்து சந்தை போடுவாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சென்னையில் அங்கே தான் நம்ம இன்றைக்கி நாங்கள் போயிருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு பெட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கே பல்லாவரத்தில் வந்து கம்மியாக கிடைக்குதுன்னு கேள்விப்பட்டோம். அதுக்கு தான் போயிருக்கோம். அங்கே முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெங்காயம், தக்காளி, இந்த மாதிரி மளிகை சாமான், காய்கறி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறையா போட்டிருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியும். என்னால் வீடியோ கூட ஃபுல்லாக எடுக்க முடியல. ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்னால லீவ்னால செம்ம க்ரௌடு. பாருங்கள், அப்பப்போ வந்து நிறையா மக்கள் வந்து நடு நடுவில் வந்துட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் ஃபுல்லாகவே என்னால் எதுவுமே கவர் பண்ண முடியல. மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ கவர் பண்ண முடிஞ்சுதோ அதை மட்டும் பண்ணினேன். இந்த மாதிரி பீங்கான் செட்டு, கருவாடு, மளிகை சாமான் தான். மளிகை சாமான் பாருங்கள், வெங்காயம், தக்காளி, இந்த பருப்பு, அது எல்லாமே நிறையா போட்டிருந்தாங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே நாங்கள் வந்து இந்த செடி ஐட்டம்ஸ் வந்து கடைசியாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடி போய்கிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பெட்டு தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே லைனில் வந்து நிறையா கடை போட்டிருந்தாங்க. அந்த வாட்ச் கடை, வாட்ச்னா வால் கிளாக் அந்த மாதிரியான கடை, குட்டி குட்டி இந்த கடையெல்லாம் நிறையா போட்டிருந்தாங்க. நாங்கள் அதில் மட்டும் சும்மா ரஃப்பாக பார்த்துக்கிட்டு எதுவுமே வாங்கலை. நாங்கள் மெயினாக வந்து ஒரு பெட்டு வாங்குறதுக்காக தான், ஒரு நாய் வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ எங்களோட ஃபுல்லாகவே வந்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே அங்கே தான் இருந்துச்சு. அதனால் எதுவுமே இதெல்லாம் பார்க்கல. ஜஸ்ட் நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு நம்ம போய்கிட்டே இருந்தேன். நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து இந்த பெட்டெல்லாம் விற்பாங்க இல்லையா, பேர்ட்ஸ் அந்த மாதிரி, அந்த இடத்துக்கு நாங்கள் கடைசியாக வந்து சேர்ந்துட்டோம். இங்கே ஃபஸ்ட்டு வந்து வான்கோழி வச்சுருந்தாங்க. அங்கே ஒரு முட்டை இருந்துச்சு. பட் அதனால் வீடியோ கூட எடுக்க முடியல, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நானே ஃபஸ்ட் டைம் அப்போ தான் நான் பார்க்குறேன். இங்கே வந்து வாத்து, வாத்து குஞ்சு எல்லாமே விற்றாங்க. பேர் வந்து டூ ஹண்ட்ரட் சம்திங் அந்த மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறையா ரேட்டு கேட்டதுனால கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. கோழியும் வாங்கினாங்க. நாட்டுக்கோழி வந்து அங்கே நிறைய விற்றாங்க. வளர்த்துறவங்களும் சரி, சமைக்கிறதுக்கும் சரி, நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. பாருங்கள், இவங்க வந்து நாட்டுக்கோழி வந்து பேரம் பேசி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஜஸ்ட் நாங்கள் அதை எப்படி விற்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் போயிட்டோம். நாங்கள் இந்த கோழி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எதுவும் வாங்குற ஐடியா இல்லை. அதனால் வந்து பா அப்படியே மூவ் பண்ணிட்டோம். வீடியோ எடுக்கக்கூட முடியலங்க, அவ்வளோ ஒரு க்ரௌடு. இந்த நிறையா கோழி தான் விற்றாங்க. அந்த பிளாக் கலர் கோழி இருக்கு இல்லையா, அது நிறைய விற்றாங்க. அப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு எலி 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 இல்லைன்னா ஹாம்ஸ்டர் நினைக்கிறேன், ஹாம்ஸ்டர் மாதிரி விற்றாங்க. அதை நாங்கள் ஜஸ்ட் தொட்டு தான் பார்த்தோம். இங்கே ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி கோழி தான் விற்றாங்க. எஸ்பெஷலி அந்த பிளாக் கலர் கோழி வந்து நிறைய இருந்து நிறையா இருந்துச்சு. இங்கே ரெண்டு பப்பீஸ் இருந்துச்சு. பட் ரொம்ப கூ க்யூட்டாக இருந்துச்சு. பார்த்திங்களா, பிளாக் கலர் கோழி ஃபுல்லாகவே பிளாக் தான். இது வந்து ரேட்டு வந்து நார்மல் கோழியை விட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஏதோ அதிகமாக சொன்னாங்க பேருக்கு. ஒரு pair thousand thousand five hundred அந்த மாதிரி குட்டி குட்டி ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் விற்றாங்க. அதையும் நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. பட் வாங்கின மாதிரி தெரில. நாங்களும் ஜஸ்ட் அதே மாதிரி பார்த்துட்டு தொட்டு மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கே லவ் பேர்ட்ஸ் வந்து நிறைய விற்கிறாங்க. அதனோட கேஜஸ் இருக்குல்ல, கூண்டு, அதுவுமே வந்து புதுசு பழசுன்னு நிறைய வந்து அங்கே சேல் பண்ணுறாங்க. ரேட்டுமே வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு. பட் எங்களுக்கு வந்து லவ் பேர்ட்ஸ் வாங்குற அளவுக்கு மைண்ட் இல்லை. இந்த நாய் தாங்க பார்த்தேன், லேப்ரடாரு. இது வந்து மேலு செவன் தௌசண்ட் சொன்னாங்க. ஃபா லாஸ்ட்டாக வந்து சிக்ஸ் தௌசண்ட் தர மாதிரி சொன்னாங்க. பட் நாங்கள் பேரம் பேசிக்கிட்டு வந்துட்டோம். நீ நெக்ஸ்ட் டைம் தான் வந்து வேறு ஏதாவது பார்த்துட்டு தான் நாங்கள் வாங்கினோம். இதுவும் பார்த்தோம். இது வந்து ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அது நாங்கள் வாங்கலை. இது வந்து தூங்கிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலி இதனோட பேர் எனக்கு தெரியல. இது கண் இருக்குதா பாருங்கள், கண் இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் சம்திங் சொன்னாங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இதே இந்த பேர்ட்ஸ் இருக்குல்ல, கோழி அந்த மாதிரி ஐட்டம் தான். ரெண்டு மூணு நிறைய பேர் வாங்கிட்டு வாங்கிட்டு போனாங்க. பட் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. நாங்கள் எதிர்பார்த்துட்டு போனோம், பட் எங்களுக்கு கிடைக்கல. இங்கே வந்து இந்த பேர்ட்ஸ் குட்டி இருக்கும் இல்லையா, அது சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குஞ்சு அது சேல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. பட் நாங்கள் அதையும் வாங்கலை. எங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாகவே வந்துட்டு கேட் இல்லைன்னா டாக், அதனால தான். அதனால நாங்கள் வேறு எதையுமே நாங்கள் வந்து வாங்குகிற ஒரு மூடில் போகலை.
இங்கே பார்த்தீங்கன்னா பெர்சியன் கேட் விற்றாங்க. இது வந்து செவன் தௌசண்ட். இந்த பிளாக் கலரில் இருக்கிறது வந்துட்டு எயிட் தௌசண்ட் சொன்னாங்க. இந்த ஒயிட்டை வந்து சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி சொன்னாங்க. அடுத்து வந்து கலர் கோழி குஞ்சு பாருங்கள், எவ்வளோ கலர்ஸில் பிரைட்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் தொட்டு தொட்டு பார்த்தோம், எங்கள் கையில் கூட ஒன்று கொடுத்தாங்க. அடுத்தது வந்து லவ் பேர்ட்ஸ், அந்த கீச்சு கீச்சு சவுண்டு தாங்க இருக்கிறதுலே ரொம்ப வந்து ஹைலைட்னு சொல்லணும். அவ்வளோ சூப்பராக அது ஒன்றோட ஒன்றா பறந்து விளையாடும் போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறக்கு. பட் இது வெளியில் விட்டால் கொஞ்சம் வந்து சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கலர் கோழி குஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி அட்ராக்டிவான கலர் மட்டும் வச்சுருந்தாங்க. இது வந்துட்டு நாட்டுக்கோழி குஞ்சுன்னு சொன்னாங்க. பட் அது எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. அடுத்தது இந்த டாக் பாருங்கள், யார் எது எது பண்ணாலுமே அமைதியாக இருந்துச்சு, ஃப்ரெண்ட்லியாக மூவ் ஆச்சு. நாங்கள் கொஞ்ச நேரம் அதுக்கிட்ட விளையாடிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்தோம், எங்கள் பசங்களும் நானும். இந்த லவ் பேர்ட்ஸ் பாருங்கள், இது சூப்பராக இருந்துச்சுங்க. அது ஒன்றோட ஒன்றா வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள், அடுத்த ஒரு இதில் சூப்பராக இருந்துச்சு. இது நாங்கள் ரொம்ப நேரம் நின்று அது எவ்வளோ சூப்பராக விளையாடுது அப்படின்ட்டு லைனாக உட்காந்துட்டு இருக்கிறது எவ்வளோ ரம்மியாக இருக்குது பாருங்க, ரம்மியமாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நம்ம அது லவ் பேர்ட்ஸ் வாங்குறவங்க வந்து இங்கே போய் கண்டிப்பாக வாங்கலாம். இங்கே பல்லாவரம் சந்தைனாவே நமக்கு ஃபெமிலியரானது என்னென்னா இந்த காடை முட்டை தான். காடை முட்டையை நல்லா ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. பெப்பர் தூள், ஜீரா தூள், சால்ட்டு அதெல்லாம் போட்டு செம்மையாக பண்ணி கொடுக்குறாங்க. அதை நாங்கள் சாப்பிட்றதுக்காகவே இந்த டைம் நான் நிறைய டைம் போயிருக்கேன், பட் சாப்பிட்டதில்லை. இந்த டைம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஆனால் ஒரே ஒரு கடையில் மட்டும்தான் அதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் ப்ரான் ஃப்ரை அந்த மாதிரி செஞ்சு தராங்க. இவங்க ஃபுல்லாகவே வந்து நாட்டுக்கோழி முட்டை வச்சு ஆம்லெட்டு, ப்ரெட் ஆம்லெட் அந்த மாதிரி இது எல்லாமே வந்து நாட்டுக்கோழி வச்சு மட்டும்தான் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காடை முட்டை. இது வந்து அஞ்சு பீஸ் இருக்குது. ஒரு இது வந்து தேர்ட்டி ருபீஸ். ஒரு குச்சியில் த ஒரு குச்சியில் எப்படி சொல்கிறது, நம்ம ஸ்டிக்கில் ஒரு டிக் பண்ணி தராங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா வெந் உள்ளாரையும் வெந்திருக்கு. இந்த அண்ணா செய்கிறது வந்து நாங்கள் ரொம்ப நேரம் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம், எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால் இந்த டைம் வந்து மிஸ் பண்ணாமல் நாங்கள் சாப்பிட்டு வந்தோம்.
நாங்கள் ஃபைனலாக வந்து பூச்செடி வாங்கலான்னு பிளான் பண்ணிட்டு நாங்கள் இந்த செடி இருக்குள்ள அங்கே வந்திருந்தோம். அங்கே பார்த்துட்டிங்கன்னா இந்த ரோஸ் செடி வந்து அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சி, அவ்வளோ கலர்ஸு பிரைட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு பூவும் ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு ரேட்டு ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து இருந்துச்சு. பட் எல்லாமே அந்த நம்ம செடி வளர்க்கறதுக்கு தேவையான மண், உரம், அந்த பை, அந்த விதை எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுலேயும் இந்த மாதிரி குரோட்டன் செடி எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. ஆக்சுவலி நான் ஒரு இந்த பிளான்ட் வாங்கலான்னு போயிருந்தேன், பேம்பு மூங்கில் வாங்கலான்னு போனேன். பட் அங்கே இல்லவே இல்லை. ஏன்னா அன்றைக்கி ரிப்பப்ளிக் டேனால எல்லாமே சேல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கல. இங்கே சாமந்தி பூ, மல்லி, ஊசி, நித்திய மல்லி, அந்த ஜாதி முல் முல்லைப்பூ, ஜாதின்னு நிறையா வெரைட்டி சூப்பராக வச்சுருந்தாங்க. ரோஸும் அதே மாதிரி ஏகப்பட்ட கலர்ஸில் வச்சுருந்தாங்க. நம்ம எதை வாங்கணும் எதை விடணும்னு தெரியல. ரெண்டு ஸ்டால் மாதிரி போட்டு நிறையா ரோட்டுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க, அந்த சைடு வச்சுருந்தாங்க. நமக்கு தேவையான அந்த மரம் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாதுளை மரம், மாமரம் அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி வளர்த்துறதுக்கு தேவையான அந்த செடிங்க எல்லாமே வந்து ரொம்ப அழகாக வைப்போம்ல, அந்த செடி வந்து நிறையா இருந்துச்சு. மணி பிளான்ட் அது எல்லாமே விற்றாங்க. மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ரோஸ் செடி தான் வாங்கிட்டு போனாங்க. எல்லாரோட பேக்லேயுமே வந்து ரோஸ் செடி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா. நான் வீடியோ எடுக்கும்போது எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ஃபைனலாக இந்த க ரெட் ரோஸை வந்து வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தோட்டம் இருக்குது. அதில் வந்து நிறைய மரம் ஏதாவது நடலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சப்போட்டா கொய்யா பார்க்க வா பார்க்க போனோம். பட் ச சப்போட்டா கிடைக்கல. கொய்யா செடி மட்டும்தான் கிடச்சிது. ஸோ அதை நாங்கள் நாங்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்துட்டிங்கன்னா வெளியில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி செடி நிறையா வச்சுருந்தாங்க. அந்த ஒயிட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒயிட் வித் பிங்க் மிக்ஸ்டு இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் அதை வாங்கலை. நான் ரெட்டு வாங்கிட்டனால ஆல்ரெடி நான் இதுவே போதும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்து எல்லோ கலர் இருக்குது. ஸோ நான் வந்துட்டு ரெட்டை வாங்கிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. நீங்களும் இதே மாதிரி பல்லாவரத்துக்கு போனால் நமக்கு தேவையான எல்லாமே கிடைக்கி. எல்லோரும் போய் வாங்கிட்டு வாங்க. பாய்.